திமுகவுக்கு நெத்தியடி. நேரம் பார்த்து வலையை விரித்த Edapadi, மாறப்போகும் களம். மக்களவை தேர்தலுக்காக அரசியல் களமே பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தமிழக அரசியலில் திமுக தலைமையில் உள்ள கூட்டணி கட்சிகளை அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். திமுக கூட்டணியை கலைக்க புதிய யுக்தி ஒன்றை கையில் எடுத்திருக்கிறார் Edapadi. வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக கூட்டணியில் உள்ள தேசிய கட்சியான காங்கிரஸ் 12 தொகுதிகளை கேட்டு வருவதாக சமீபத்தில் தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் திமுக கடந்த முறை கொடுத்த தொகுதியை விட குறைவான தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கலாம் என கூறி வருகிறது. ஆனால் காங்கிரஸ் தாங்கள் கேட்கும் தொகுதியை விட குறைவான சீட் கொடுத்தால் வாங்குவதற்கு தயாராக இல்லை என தெரிகிறது. இதற்கிடையில் சமயம் பார்த்து அதிமுக கட்சி காங்கிரசுக்கு தூதுவிட்டு வருவதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்த அதிமுக எந்தவித பெரிய கட்சிகளும் கூட்டணி அமைக்காமல் மௌனம் காத்து வருகிறது. காங்கிரஸ் மற்றும் திமுகவில் உள்ள கூட்டணிகளை நம்பி பிரிந்து வந்த அதிமுக தற்போது வரை தனிமையிலேயே இருந்து வருகிறது. காங்கிரஸ், விசிக போன்ற கட்சி நமது பக்கம் வரும் என நினைத்து வந்த அதிமுக அப்படி யாரும் இதுவரை அதிமுக பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை. காங்கிரஸ் கேட்கும் சீட்டை திமுக தராமல் இழுபறி நடத்துவதால் அதிமுக கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தது. ஆனால் காங்கிரஸ் மேலிட தலைவர்கள் தமிழ்நாட்டில் தலைவர்களை மாற்றியது. தமிழகத்தில் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். செல்வ பெருந்தகையை நியமித்ததும் Edapadi பழனிசாமி இனி அதிமுக தேசிய கட்சியுடன் ஒருபோதும் கூட்டணி அமைக்காது என அறிவித்தார். ஒரு பக்கம் திமுக காங்கிரசுக்கு இழுபறி செய்து வருகிறது. இந்நிலையில்தான் திமுகவின் காங்கிரஸ் கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி முக்கியமான பிளான் ஒன்றை கையில் எடுத்திருக்கிறாரா? அதாவது காங்கிரஸை திமுக பக்கம் கொண்டு வாருங்கள் என்று அதிமுக தலைவர்களிடம் Edapadi பேசியிருக்கிறாரா? அதிமுக பொதுச் செயலாளர் சமீபத்தில் பொதுக்கூட்டம் ஒன்றில் மதிப்பிற்குரிய சோனியா காந்தி, மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார். பாஜகவுடன் கூட்டணியை முறித்த நிலையில் அதிமுக காங்கிரஸ் இடையே கூட்டணியை உருவாக்க Edapadi பழனிசாமி முயல்கிறாரோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதனை ஒரு பகுதியாக சமீபத்தில் அதிமுகவை சேர்ந்த வைகை செல்வன் Edapadi பழனிசாமியை சந்தித்த பிறகு பேட்டியில் வைகை செல்வன் கூறியிருப்பதாவது, திமுகவுடனான காங்கிரசின் கூட்டணி கசப்பிற்கு அதிமுகவிடம் மருந்திருப்பதாக கூறினார். இதனை பார்க்கும்போது அதிமுக கூட்டணியில் மாற்றம் ஏற்பட போகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது திமுக கட்சிக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.